ரஜினிகாந்த் நடிப்பில் ஜெயிலர் 2 விறுவிறுப்பாக தயாராகி வருகின்றது. மார்ச் மாதத்திற்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைய இருக்கும் நிலையில் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் தன் அடுத்த படத்தில் நடிக்க கமிட்டாகியுள்ளார் ரஜினி. கமல்ஹாசன் தயாரிப்பில் உருவாகும் தலைவர் 173 படத்தை தான் இயக்க உள்ளார் சிபி சக்கரவர்த்தி. இப்படம் ஒரு அதிரடியான ஆக்ஷன் படமாக இல்லாமல் ஒரு லைட்டான கமர்ஷியல் படமாக இருக்கும் என்பது உறுதியாக இருக்கின்றது. சமீப காலமாக தொடர்ந்து ஆக்ஷன் படங்களிலேயே நடித்து வரும் ரஜினி ஒரு மாறுதலுக்காக லைட்டான படத்தில் நடிக்க முடிவெடுத்துதான் தலைவர் 173 படத்தில் ஒப்பந்தமானதாக செய்திகள் வருகின்றன. இந்நிலையில் ஜெயிலர் 2 படத்தை முடித்த கையோடு தலைவர் 173 படப்பிடிப்பில் இணைய இருக்கும் ரஜினி இடையில் தன் சுயசரிதையையும் எழுதி வருவதாக செய்திகள் வந்தன. தற்போது அந்த செய்தியை ரஜினி மகளும் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான சௌந்தர்யா ரஜினிகாந்த் உறுதி செய்திருக்கின்றார். தனது தந்தை ரஜினிகாந்த் தன் சுயசரிதையை எழுத துவங்கிவிட்டதாகவும் அது சென்சேஷனாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். பஸ் கண்டக்டராக இருந்தபோது அவர் சந்தித்த கஷ்டங்கள் குறித்தும் போராட்டங்கள் குறித்தும் அவரின் சுயசரிதையில் இருக்கும் என்றும் தெரிவித்த சௌந்தர்யா தலைவரின் வாழ்நாளில் நடந்த மிகப்பெரிய திருப்பு முனைகள் பற்றி சுயசரிதையில் அவர் குறிப்பிட்டு வருகின்றார் என்றும் கூறியிருக்கின்றார். அதோடு ரசிகர்கள் ரஜினியின் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கும் பல விஷயங்கள் சுயசரிதையில் இடம்பெற்றிருக்கும் என்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் தெரிவித்ததும் ரஜினி ரசிகர்களின் ஹைப்பை அதிகரித்திருக்கின்றது. இதன் மூலம் ரஜினியின் சுயசரிதை கண்டிப்பாக சென்சேஷனலாக மாறும் என்று தெரிகின்றது. இதையெல்லாம் கேள்விப்படும் ரசிகர்கள் தற்போதே ரஜினியின் சுயசரிதையை படிக்க வேண்டும் என்றும் ஆர்வம் வந்துள்ளதாக கூறி வருகின்றனர். மேலும் இந்த சுயசரிதை படமாக மாறினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதும் பெரும்பாலான ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. அவர்களின் ஆசை நிறைவேறுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்நிலையில் ரஜினிகாந்த் அவர்களின் மேடை பேச்சிற்கே பல ரசிகர்களாக இருக்கின்றனர். அந்த அளவிற்கு சுவாரஸ்யமாக பேசக்கூடியவர் தான் தலைவர். அப்படி இருக்கையில் அவரின் சுயசரிதையும் மிக மிக சுவாரஸ்யமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் ரசிகர்கள் உள்ளனர். கண்டிப்பாக ரஜினியின் சுயசரிதை வெளியானால் பரபரப்பிற்கு பஞ்சம் இல்லாமலும் அதே சமயம் ரசிகர்களால் கொண்டாடப்படும் சுயசரிதையாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக ரசிகர்கள் சற்று காத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பது போலதான் தெரிகின்றது. ஏனென்றால் ரஜினிகாந்த் இடைவிடாது படங்களில் நடித்து வருகின்றார். ஜெயிலர் 2 படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கும் ரஜினி அதனை முடித்துக் கொண்டும் தலைவர் 173 படத்தில் நடிக்க உள்ளார். அதன் பிறகு கமலுடன் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க இருக்கின்றார். இதற்கெல்லாம் இடையில் தான் ரஜினி தனது சுயசரிதையை எழுதி வருகின்றார். எனவே அவர் தன் சுயசரிதையை எழுதி முடிக்க சற்று டைம் எடுக்கும் என்று தெரிகின்றது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.